குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கடந்த ஆண்டு தமிழக அரசின் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. பயனாளிகள் தேர்வு நடைபெற்றதால் கடந்த ஆண்டு ஜூலை முதல் புதிய ரேஷன் கார்டு ஒப்புதல் அளிப்பது, அச்சடிக்கும் பணி நிறுத்தப்பட்டது. கடந்த மாதம் வரை புதிய ரேஷன் கார்டு கேட்டு 2.89 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதில் 92,650 பேருக்கு கார்டு வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதுவரை 80,000 பேருக்கு கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இந்த மாதம் பொருட்கள் வழங்கப்படாததால் மக்கள் அதிருப்தியடைந்தனர். புதிய கார்டுகளுக்கான பொருட்கள் வரவில்லை, அடுத்த மாதம் வருமாறு ரேஷன் கடைக்காரர்கள் கூறுவதாக சொல்கிறார்கள். இதுகுறித்து உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறும்போது, ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப செப்டம்பருக்கான பொருட்கள் ஆகஸ்ட் இறுதியில்தான் அனுப்பப்படுகின்றன. இந்த மாதம் புதிய கார்டு பெற்றவர்கள் அடுத்த மாதத்திலிருந்து பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்றார்.